Welcome to அரிச்சுவடி. அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட பெண்களுக்கான மகிளா சம்மான் சேமிப்பு திட்டம் குறித்த தகவலை இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இதுவரை நீங்கள் அரிச்சுவடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து பாருங்கள். அப்போதுதான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நம் நாட்டில் 18 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்காக கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி மகிளா சம்மான் சேமிப்பு திட்டத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்தது. அதன்படி 18 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் குறைந்தது ரூபாய் 1000-இலிருந்து 2 லட்சம் வரை வைப்பு நிதியாக முதலீடு செய்யலாம். மாதந்தோறும் ரூபாய் 1000 வீதமாகவும் பணம் செலுத்தலாம். மொத்தமாக 2 லட்சம் முதலீடும் நீங்கள் செய்யலாம். அதற்கு ஆண்டுக்கு 7.5% நிலையான வட்டி, அதுவும் காலாண்டுக்கு ஒரு முறை கணக்கிட்டு வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பிட்ட வங்கிகள், தபால் அலுவலகங்களில் முதலீடு செய்யலாம். பொருளாதார ரீதியாக பெண்களுக்கு உதவுவதற்காகவே இந்த திட்டம் மத்திய அரசால் துவங்கப்பட்டது. இந்நிலையில் இந்த சேமிப்பு திட்டத்தில் போடும் வைப்பு நிதியில் இருந்து 40% வரை பணத்தை எடுத்துக்கொள்ளும் வசதியை தற்போது தபால் துறை அறிமுகப்படுத்தியுள்ளது. வரும் 31ஆம் தேதிக்குள் அதற்கு முன்னாடி முதலீடு செய்பவர்களுக்கு மட்டும் இந்த சலுகை கிடைக்கும் என்று தபால் துறை ஊழியர்கள் பயன்படுத்த டிஜிட்டல் பேங்கிங் முறையில் பணம் எடுக்கும் இந்த திட்டமானது கடந்த 7ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்ததாக தபால் துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆகவே விருப்பம் உள்ளவர்கள் இந்த திட்டத்தில் இணைந்து நீங்கள் பயன்பெறலாம். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் போடுங்க. மறக்காமல் அரிச்சுவடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.